வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், கடன் பிரச்சனைகள், உடல் ரீதியான ப்ராப்ளம் எல்லாமே இனி சரியாக போகுது. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்க போகுது. இனியாவும் நல்லதே நடக்க போகுது. ஏன்னா நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் இந்த பதிவு கூட உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. மீன ராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. மீன ராசிக்காரர்கள், உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, உங்கள் குழந்தைங்க, யார் மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் தற்போதைய காலகட்டம் மிக மிக அவசியம் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா சனி பகவானுடைய தாக்கத்தில் தற்போதைய நிலை எப்படி இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். நான் தான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கீங்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலையும் நல்லதை பெறுவதற்கான சில வழிகள் ஆரம்பமாக போகுது. அது என்னன்றதை முன்கூட்டியே தெரிந்து கொள்பவர்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பாங்க, பாக்கியசாலியாக தான் இருப்பாங்க. இறைவனுடைய அருளை முழுமையாக பெற்றவர்களுக்கு தான் அந்த நல்லது முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த பதிவை பார்க்க வந்த உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதை நீங்களும் நம்புனீங்கன்னா அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆகும் கண்டிப்பாக. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக நல்ல ஒரு தகவல்களை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் கொடுக்க ஆரம்பித்தோம். எல்லாருமே மனசார வாங்கிக்கிட்டீங்க. திரும்ப திரும்ப வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சரிங்களா? இனி எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில முயற்சிகள் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே நம்மளுடைய சாம்பிராணி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி வாங்கினவங்களும் நல்ல ரிசல்ட்டை சொல்லிட்டீங்க, நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதுக்காக தான் இதை நம்ம கொடுத்தோம். இயற்கையான முறையில் சக்தி வாய்ந்த மூலிகைகளை காய வச்சு அரைச்சி தயார் பண்ணி கொடுத்தோம். இதில் எந்த கெமிக்கலும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். இந்த சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்போ இந்த எத்தனை பாக்கெட் வேணும்னு சொல்லி ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த பதிவில் நம்ம மீனராசிக்காரர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். என்னங்க நடக்குது தற்போதைய காலகட்டம், மீனராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, உண்மை சொல்லணும்னா மீனராசிக்காரர்கள் வேலைக்கான தொழிலுக்கான எண்ணத்தை கொண்ட நபர்கள். ஏன்னா குரு பகவான் குரு பகவான் தான் இவங்க வாழ்க்கைக்கான ஒரு வழியை காட்டக்கூடிய நபரே. குரு பகவான் அதிபதியாக கொண்ட இந்த மீன ராசிக்காரங்க உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் உங்கள் மனசில் இருந்திருக்கும். அதை நீங்கள் இல்லைன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அதுதான் உண்மை. என்னென்னா, தொழில் பண்ணணும், வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும், எல்லார் முன்னாடியும் நம்ம கௌரவமாக வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆரம்பத்துலேருந்து அந்த தொழிலுக்கான எண்ணம் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ, ஆனால் தொழிலுக்கான எண்ணம் ஆழமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. அப்படின்றப்ப அதற்கான தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப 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 தோல்வி அடைஞ்சாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து நின்று அதுக்காக போராடக்கூடிய நபர்கள் தான் மீனராசிக்காரங்க. அதே போல் கலைத்திறன் அதிகமாக இருக்கும், யோசிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும். நவ கிரகங்கள்லேயே முக்கியமான ஒருத்தர் தான் இப்போ பார்த்தீங்கன்னா ந குரு பகவானுடைய குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனாலேயே கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை ஆரம்ப கட்டம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க கூட நீங்கள் ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு தொடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய சின்ன வ வயசில் இருந்த காலகட்டத்தை எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக கஷ்டமான காலமாக தான் இருந்திருக்கும். ஆனால் அப்போ இருந்ததுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்ற நிலைமையில் தான் இருப்பீங்க. ஆனாலும் இருந்த போதிலும் நீங்கள் நினைச்ச அந்த முழுமையான முன்னேற்றத்தையும் அந்த செல்வ செழிப்பையும் இன்னுமே கையில் பிடிக்கல. அதற்கான போராட்டங்கள் தான் இன்னுமே போயிட்டுருக்கு. அதுவும் தற்பொழுது இந்த பூமிகாரக நீதி நிலையை நாட்டக்கூடிய கிரகம் என்று பெயர் எடுத்த இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து காட்டப்போகுது, சில வழிகளையும் காட்ட போகிறார். இதுவும் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் சனி பகவானும் இருக்கார் ராசியில். அப்படின்றப்ப ரெண்டு பேருமே ஒரு பக்கம், இந்த பக்கம் செவ்வாய் பகவான், இந்த பக்கம் சனி பகவான். நீங்கள் நினச்சி பாருங்கள், சனி பகவான்னாவே போதும், உடனே எல்லாருக்கும் ஒரு பயம்தான் வரும். உண்மையிலுமே சனி பகவான் போல கொடுப்போரும் இல்லை கெடுப்போரும் இல்லை. அவர் கொடுக்கறது மாதிரி யாருமே கொடுக்க முடியாது. சனி பகவான் உங்களுக்கு வந்து ஒரு டீச்சர் மாதிரி. யார் பயந்துக்குவாங்க? நாளைக்கு ஹோம்ஒர்க்கை இன்னைக்கு பண்ணாதவங்க தான் அடுத்த நாள் கிளாஸில் பயந்துக்குவாங்க டீச்சரை பார்த்து. ஆனால் நல்லா படித்து ஹோம்ஒர்க்கை ரெடி பண்ணவங்க பயப்பட மாட்டாங்க. இதுதான் சனி பகவானுக்கு உண்டான ஃபார்முலாவும். சனி பகவானுக்குடைய அந்த விதிமுறைகளை நீங்கள் கரெக்டாக அவருக்கான காலகட்டம் அவர் உங்கள் உங்கள் மேலே ஆதிக்கத்தில் இருக்காரு அப்படின்னாவே அந்த நேரம் நீங்கள் எந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுமோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதுக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. முக்கியமாக செவ்வாய் பகவானும் இந்த காலகட்டத்தில் அவருடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு சில மாற்றத்தை ஏற்படுத்த போது, முக்கியமாக வேலையில் சில வழிகள் திறக்கும். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மீனராசிக்காரர்கள் தொழில் வேலையில் சில வாய்ப்புகள் உருவாகும். முக்கியமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் அவங்க லைஃப்பில் உங்கள் கூட இருக்காங்களோ அவர்கள் தொழிலுக்கான வேலைக்கான சிந்தனையில் முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருந்தால் இந்த நேரம் இந்த நேரம் தொழிலுக்கான வேலைக்கான முயற்சிகளை உங்கள் கூட இருக்கிறவங்க மீனராசிக்காரங்க கூட இருக்கிறவங்க வேலைக்கான தொழிலுக்கான முயற்சியை தற்பொழுது எடுத்துட்டு இருந்தால் அந்த முன்னேற்றத்தில் உங்களுடைய பங்கும் இனி ஆட் ஆக போகுது, சேரப்போகுது. ஏன்னா உங்களுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குது, அந்த முன்னேற்றத்தில் ஒரு பங்கு இருக்குது. ஆனால் நீங்கள் பின்னாடி இருந்தால் உதவணும். இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். என்னென்னா தற்போதைய காலகட்டம் மீனராசிக்காரர்கள் முன்னெடுத்து போய் எதையும் பண்ணக்கூடாது. உங்களுடைய திட்டங்கள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கணும். நீங்கள் அங்கே பண்ணணும்னு போய் நின்னீங்கன்னா ஏதோ ஒரு சில தடைகளும் தாமதத்தையும் பார்ப்பீங்க கண்டிப்பாக.
அதாவது பின்னாடி இருந்து பேக் சப்போர்ட் தான் பண்ணணும் நீங்கள். புரியுதுங்களா? இதே நீங்கள் நான் அப்போ எதுவுமே சொந்தமாக பண்ண முடியாது, நீங்கள் பண்ணலாம். அப்படியே நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் நான் தாங்க தொழில் பண்ண போகிறேன், நான் தாங்க வேலை செய்ய போகிறேன், நான் எடுத்துக்கிட்டு பண்ணலாமான்னா பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் பண்ணணும். தற்போதைய கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் பண்ணணும். மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்ககிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் என்னென்னா, சரியில்லாத நபர்கள், தேவையற்ற நபர்கள், தவறான நபர்கள்னு தெரிஞ்சிட்டாவே உடனே அவங்கள்ட்ட இருந்து விலகிடுவாங்க. உடனே ஒருத்தரை நம்புறதும் இவங்க தான், தப்புன்னு தெரிஞ்சுட்டா அவங்கள்ட்ட இருந்து உடனே விலகிறதும் இவங்க தான். இதில் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. ஆனால் பெரும்பாலும் எல்லாத்தையும் உடனே நம்பக்கூடிய நபராக தான் இருக்காங்க. இதுதான் உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸ். இதனால் உங்களை சுற்றி நீங்கள் நீங்கள் மீன ராசிக்காரங்க நீங்கள் பாருங்கள், உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை உணர்ந்திருப்பீங்க. உங்கள் ஃபேமிலியிலே கூட, சொந்த பந்தத்திலே கூட, நண்பர்கள் கூட அதிகமாக உங்கள் மேலே கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டாங்க. நீங்கள் நினைப்பீங்க, நம்ம ஒருத்தர் இருக்கிறோன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா, எல்லாரை பற்றி யோசிக்கிறாங்க, எல்லாரை பற்றி பேசுகிறாங்க, நம்மளை பற்றி யாருமே யோசிக்க மாட்டேன்றாங்களே, பேச மாட்டேன்றாங்களே, இப்போ நம்ம மேலே யாருக்கும் எந்த அக்கறையும் இல்லையான்ற ஒரு மைண்ட் செட்டெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். கண்டிப்பாக உங்களை ஓரங்கட்டியிருப்பாங்க ஒரு கட்டத்தில். ஆனால் நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், யார் ஒருத்தர் இந்த மாதிரி ஓரங்கட்டப்படுறாங்களோ அவங்க தான் மிகப்பெரிய நபராக நாளைக்கு உருவெடுத்து வருவாங்க. மீனராசிக்காரர்கள் அப்படி தான். அவங்க நிச்சயமாக மிகப்பெரிய எதிர்காலத்தை தானே உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் சில வழிமுறைகளை கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? குறிப்பாக ஒரு வழிமுறை, முதல் வழிமுறை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யார் விஷயத்துலையும் தயவு செஞ்சு இனிமேல் தலையிடாதீங்க. அவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருக்கணும், நீங்கள் எந்த ஆலோசனையும் சொல்லாதீங்க. நீங்கள் சொல்லி என்ன நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். கடந்த காலகட்டத்தில் உங்கள் பேர் தான் கெட்டு போச்சு. உங்களை பற்றி தான் தேவையில்லாமல் பேசி நீங்கள் சரியில்லாத நபர்ன்றத மாதிரி தான் கொண்டு போயிருப்பாங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கணும்னு நினச்சா அதற்கான நேரம் காலம் கொடுத்து அதற்கான பொறுமையும் உங்ககிட்டையும் இருக்கணும். அதை எடுத்து சொல்கிற பக்குவமும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் பண்ணணும். இந்த காலகட்டம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு போனீங்கன்னா திருப்பி அது உங்கள் பக்கம் திரும்பும். எதுக்குடா இவங்களுக்கு நம்ம நல்லது நல்லது நினச்சி பேசணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு கெட்ட பேரில் உருவாக்கி விட்டுருவாங்க. அதனால் மீனராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். பின்னாடி வண்டியில் யார் பின்னாடி ஏதாவது உட்காந்து போகிறீங்கன்னா கூட கவனமாக தான் போகணும். சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது. ஜென்ம சனியில் இருக்கார். மைண்ட் டிப்ரெஷன், இதை தான் நான் சொன்னேன். டைட்டில் பார்த்தப்பே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மன அழுத்தம் மீனராசிக்காரனுக்கு அதிகமாக இருக்குது. ஏங்க நான் ஒரு சில பதிவுகளை நான் சொல்லியிருப்பேங்க, நீங்கள் தேவையில்லாத ம பயத்தை மனசில் வச்சுட்டு இருக்கீங்க. இது உண்மையா இல்லையா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீனராசிக்காரங்க தேவையற்ற மன பயத்தை மனதில் வச்சுக்கிட்டு ஐயோ இப்படி ஆயிருமோ, ஐயோ அந்த மாதிரி ஆயிருமோ, இந்த மாதிரி நடக்குமோ, இந்த பயம்தான் உங்களை வீக் ஆக்கிட்டே இருக்குது. நீங்கள் பாருங்கள், முன்ன இருந்ததை விட இப்போ நீங்கள் உடல் அளவுலையும் மனதளவுலையும் வீக் ஆகிட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா சிந்தனைகள், நிறைய சிந்தனைகள், அதில் நிறைய சிந்தனைகள் எப்படி இருக்குன்னா பயத்தை உருவாக்கக்கூடிய சிந்தனைகள். அது தற்போதைய காலகட்டம். சொந்த பந்தம், உறவுகள் யாருமே வந்து உங்களுக்கு அந்த தெளிவான மனநிலையை கொடுக்கறதே இல்லை. அவங்க இன்னும் உங்களை குழப்பி விட்டுட்டு தான் இருக்காங்க. முக்கியமாக கூட பிறந்தவங்க. செவ்வாய் பகவான் உடன்பிறப்புகளின் உறவுகளை குறிக்கக்கூடியவர். நீங்கள் சொல்லுங்கள் மீனராசிக்காரங்க, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கூட பிறந்த உறவுகள் உங்கள் மேலே முழுமையான அக்கறையோட முழுமையான அன்பு பாசத்தோட எத்தனை பேர் இருக்காங்க? உங்களுக்கு உங்களுடைய ஞாபகமே நிறைய பேர்த்துக்கு வர்றதில்லை. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள் ஐயா? மீனராசிக்காரர்களுடைய ஞாபகமே நிறைய பேர்த்துக்கு வர்றதில்லை. நம்ம நிறைய ஜாதகங்கள் பார்த்தோம். அதில் பெரும்பாலும் சில விஷயங்கள் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு அந்தந்த விஷயங்கள் நிறைய கனெக்ட் ஆகுது. அப்படி பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசியிலன்னு பிறந்தவங்களுடைய வாழ்க்கை முறையில் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இடம் பெற்றிருக்கும். நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படி தான் இருக்கும்னு நான் சொல்ல, ஆனால் கண்டிப்பாக இந்த சூழ்நிலைகளை ஏதோ ஒரு இடத்துல அவங்க நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பீங்க. உங்கள் கூட பிறந்த அண்ணன், அக்கா, தம்பி யார் வந்து உங்கள் மேலே முழுமையான அக்கறையோட, அன்போட, பாசத்தோட, உங்கள் ஞாபகத்தோட ரொம்ப குறைவு தான். அப்படி ஒரு வேளை மீனராசியில் பிறந்த உங்களுக்கு அந்த மாதிரி உண்மையான உறவுகள் இருக்காங்க அப்படின்னா உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கட்டும். அப்படி ஒரு வேளை இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தாங்க இருக்குது அப்படின்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு நீங்கள் தான் உறவு, உங்களுக்கு நீங்கள் தான் நண்பன், உங்களுக்கு நீங்கள் தான் எல்லாமே. அதுதான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் உங்களுக்கான சில விதிமுறைகள் தான் ரொம்ப முக்கியம். என்னென்னா யாரையும் உடனே நம்பக்கூடாது. இதுதான் நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய தவறு உங்கள் வாழ்க்கையில். உடனே ஒருத்தரை நம்பி ஏமாற்றம், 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 ஏமாற்றம். அது சொந்த வாழ்க்கையிலேயாகட்டும், வேலையிலேயாகட்டும், தொழிலாகட்டும். அது தற்போதைய காலகட்டம் செவ்வாய் பயிற்சி நடக்குது அப்படின்றனால உங்களுக்கு இந்த நிலம் சார்ந்து வீடு சார்ந்து சில விஷயங்கள் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். பாருங்கள், வாடகை வீட்டில் இருந்தால் வீடு மாற்றலாமான்ற மைண்ட் செட்டில் இருப்பீங்க மீனராசிக்காரங்க. பாருங்கள், வீடு மாற்றக்கூடிய நேரத்தில் உங்களுக்கான அந்த திசை எந்த சரியான திசை அப்படின்னா அடிக்கடி இந்த வீடு மாற்றம்ன்றது உங்கள் மைண்ட் செட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற விஷயங்களில் இந்த பத்திரங்கள் சார்ந்து கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் சரி பார்க்காம தீவிரமாக ஆலோசனை பண்ணாமல் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஏமாற்றிடுவாங்க. கவனமாக இருக்கணும், சரிங்களா? நல்லதும் இருக்குது, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. நினச்சது ஓரளவுக்கு சாதகமாகவே முடிஞ்சிடும். ஆனால் உறவுகளிடமிருந்து பகையோ மன அழுத்தமோ இந்த இடத்துல இந்த நேரத்தில் கண்டிப்பாக வந்து சேர்ந்துருக்கும், இந்நேரம் வந்திருக்கும்.
ஏன் பெரும்பாலும் மீனராசிக்காரங்களே ஒரு கட்டத்துக்கு மேலே ஒதுங்கிடலான்னே நினைப்பீங்க, எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் ஒதுங்கி இருந்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதிகமாக கூட்டு குடும்பத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு அதிகமாக ஆசைப்படுறதே நீங்கள் தான். ஆனால் அப்படி நீங்கள் ஆசைப்படுறதுனால தான் என்னமோ தெரியல, உங்களை யாரும் முழுமையாக புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறாரு. ஆறாம் இடம் ஆறாம் வீடு அப்படின்றது பார்த்திங்கன்னா சூரிய பகவானுடைய இடம். அதாவது ஆறாம் இடத்துக்கு அதிபதி அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன். ஒரு ராசிக்கு நான்காம் இடத்துல குருவோட போய் சேர்றாரு. இதனால் இந்த ஜூலை மாதத்துலேயே பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே நேரம் எதிரிகளால் தொல்லைகளும் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ளக்கூடிய காலம் இது. இது நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பார்வைகள் உங்களை சுற்றி உங்கள் மேலே இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மீனராசிக்காரங்களே, நீங்கள் உங்கள் லைஃப்பை கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போங்க. உங்கள் லைஃப்பில் நடந்த பெரும்பாலான விஷயங்களுக்கு பாதி காரணம் தான் நீங்களாக இருப்பீங்க. மீதி எல்லாம் உங்களை சுற்றி இருந்தவர்கள் தான் சில விஷயத்தை பண்ண வச்சுருப்பாங்க. எப்போவுமே நீங்கள் ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கணும் மீனராசிக்காரங்க. உங்கள் லைஃப் ஃபுல்லாக இந்த வார்த்தையை மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த விஷயத்தை பண்ணாலும் எந்த முடிவு எடுத்தாலும் நாளைய எதிர்காலம் இந்த முடிவால் எப்படி மாறப்போகுதுன்றதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களை சுற்றி இருக்கிறவங்களாம் ஏனோ தானோன்னு இவங்களுக்கு என்ன நடந்தால் என்னன்னு உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. இங்கே யாரும் வந்து நீங்கள் நாளைக்கு என்னத்தை ஃபே என்ன விஷயத்தை ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்னு யோசிக்கிற அளவுக்குலாம் உங்கள் பக்கத்தில் யாரும் இல்லை. இதுதான் உண்மை. உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்கள் தான் கண்ணும் கருத்துமா இன்றைக்கி பண்ணக்கூடிய விஷயம் நாளைக்கு எப்படி மாறுன்றதை முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனிதனால் எவ்வளோ யோசிக்க முடியுமோ அதையாவது யோசிச்சு தான் ஆகணும். நீங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் பேச்சை கேட்டு, ஏன்னா இதெல்லாம் நீங்கள் அப்படி இருந்தீங்க ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் இருந்தீங்க மீனராசிக்காரங்க, நண்பர்கள் சொல்கிறத கேட்டு பண்ணிக்கிட்டு, சொந்தக்காரங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா? இன்றைக்கி நீங்கள் யாரை நீங்கள் நம்ப முடியும்? ஐயா, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களே கூட சில பேர் மேலே உங்களுக்கு நம்பிக்கையே போயிருச்சு. அந்த அளவுக்கு எல்லாருமே உங்கள் மனசை காயப்படுத்துகிற அளவுக்கு கடந்த காலகட்டத்தில் நடந்திருப்பாங்க. அது இப்போ ஜென்ம சனியில் சனி பகவான் இருக்கிறனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மைண்ட் டிப்ரெஷனை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அழுக வச்சுருப்பாங்க உங்களை. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்கள் கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துட்டு இருக்கிற நேரம் இது. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். வேலையிலையும் அப்படி தான், ஒரு நிம்மதி இல்லை. வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு நபர், ஏதோ சில நபர்கள் உங்களை அஃபெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை மன அழுத்தத்துக்கு உண்டாக்கிட்டே இருப்பாங்க. அவங்க என்டர்டெயின்மெண்ட்டுக்கு உங்களை சும்மா நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல இப்படி தான் இருக்கும். தொழில் சார்ந்த இடங்கள்லையும் நிறைய நிறைய நேர பற்றாக்குறை, சுமைகள், ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இருக்காது.
அங்கேயும் இங்கேயும் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இவை எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன், ஐயா, இங்கே எல்லாத்தையும் முறியடித்து, எல்லா தடைகளையும் முறியடித்து மிகப்பெரிய முன்னேற்றத்திற்கு வந்த கில்லாடிகளும் இருக்காங்க, புத்திசாலிகளும் இருக்காங்க, சாதுரியமாக நடந்துக்கிட்டவங்களும் இருக்காங்க. மீன ராசிக்காரங்களுக்கு நான் அதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியில் ஜென்ம சனியில் சனி பகவான் ஜென்ம சனியில் இருந்தாலும் சரி, எந்த காலகட்டமாக இருந்தாலும் நீங்கள் நல்லதை அடையணும்னா உங்களுக்குன்னு ஒரு வடிவமைப்பு இருக்கணும், வாழ்க்கை வடிவமைப்பு. இதுதான், இப்படி தான் எனக்கு இந்த இந்த ஃபார்முலா தான் எனக்கு கரெக்டு, இந்த விதிகள் தான் எனக்கு கரெக்டு. இதை நான் ஃபாலோ பண்ணால் எந்த காலகட்டத்திலையும் நான் லாபத்தை அடையலனாலும் நஷ்டத்தை அடைய மாட்டேன், என் லைஃப் சேஃபாக போகும். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன், அடிக்கடி ஒவ்வொருத்தரையும் நம்பி நம்பி ஏமாறுறீங்க. ஒரு நாலு வார்த்தை நல்லா பேசிட்டாங்கன்னா உடனே அவங்க நல்லவங்கன்னு உங்கள் மைண்ட் அப்படி தான், குழந்த மாதிரி தான் நீங்கள். ஆனால் இதை மற்றவங்க பயன்படுத்திக்கிறாங்க, உங்களை அழகாக எடை போட்டுருவாங்க. மீன ராசிக்காரங்களை பற்றி ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. சும்மா ஒரு ஒன் ஹவர் பேசினா நீங்களே எல்லா விஷயத்தையும் உளறிடுவீங்க அவங்கக்கிட்ட. அப்படிப்பட்ட திறந்த புத்தகமாக இருக்கீங்க. ஆனால் அது எல்லா இடத்துலையும் நமக்கு நன்மையை கொடுக்குமான்னு கேட்டால் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மீனராசியில் பிறந்த குழந்தைகள் தற்போதைய காலகட்டம் அடிக்கடி எங்கேயோ கீழே விழுகிறது, ஓடுறது, ஒடியாடுறது, பக்கத்து வீட்டு பிள்ளைங்களை போய் அடிச்சிடுறது, இப்படி ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மீனராசியில் பிறந்த குழந்தைங்களுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு மைண்ட் டிப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அடம்பிடிப்பாங்க. அவங்களாலேயே ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்துட்டு இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, புரியுதுங்களா? என்னை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணுங்க. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இந்த இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் ஆழ் மனசில் பதிவு வச்சுருங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களாகட்டும் வயசானவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மனதில் குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணும் இருக்கணும். அது இருந்தால் அந்த குடும்பம் தலை சிறந்த குடும்பமாக அடுத்த தலைமுறைக்கு தயாராகுதுன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். நான் பேசக்கூடிய வார்த்தைகள், செய்யக்கூடிய செயல்கள் இவை அனைத்தும் நம் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் என்னைக்கும் தடையாக வராது அப்படின்ற ஒரு உறுதிமொழி எல்லாரும் எடுத்துக்கணும். இதை பண்ணாதான் குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு போகும். ஏன் குடும்பம்னு நான் சொல்கிறேன்னா, இங்கே உங்களுக்கு மட்டும் நல்லது நடந்து பெரிய விஷயம் இல்லை, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த வைப்ரேஷன் இருக்கணும். ஐயா இது உண்மை. இது நீங்கள் நிறையா பேர் வந்து இந்த விஷயத்தில் தான் தப்பு பண்ணிடுறாங்க. எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஜாதகத்தை மட்டும் அனுப்பி பார்க்குறாங்க, எப்படி இருக்குது, எல்லாம் நல்லா நேரம் நல்லா இருக்கா, அப்புறம் ஏன் எனக்கு இதெல்லாம் நடக்குது, அப்புறம் ஏன் இதெல்லாம் எனக்கு சரியாக வரும். ஐயா உண்மை என்னென்னா, உங்களுக்கு நல்ல நேரம் நல்ல அமைப்பு இருந்துட்டால் மட்டும் போதாது.
உங்கள் கூட சேரக்கூடிய நபர்கள், உங்கள் கூட வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய நபர்கள், அவர்களுக்கும் சில அமைப்புகள் இருக்கணும். சில நேரங்கள் நல்லபடியாக இருக்கணும். அவங்களும் உங்களுக்கு ஏற்ற நபராக இருக்கணும். இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவனுக்கு ஜாதகப்படி நல்ல அமைப்பு இருக்குன்னு வைங்க. மனைவிக்கு அவங்களுடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அடிக்கடி டார்ச்சர் பண்ணி தொல்லை கொடுக்கக்கூடிய நபராக இருக்காங்கன்னு வைங்க. அப்போ அந்த கணவன் எப்படி அந்த ஜாத அவருடைய வாழ்க்கையில் உள்ள வாழ்க்கை அமைப்பில் உள்ள அந்த நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியும்? அதான் மனைவி ஏதோ டார்ச்சர் கொடுத்துட்டே இருந்தால் அந்த நல்ல காலமாக அவங்களுக்கு கெட்ட காலமாக தான் அவருக்கு இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு ஏற்ற நபர்களாக இருக்கணும். இருக்கணும்னா நம்ம போய் அவங்கள என்னங்க நான் சொல்லி யாரும் கேட்கறதில்ல அப்படின்னு இருந்தால் இங்கே சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. சில பேர் தெரிஞ்சாலும் மாற மாட்டாங்க. உங்களுடைய அதிர்வலைகள் தான் அவங்கள மாற்றணும். எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும், மோசமான நபர்களாக இருந்தாலும், காலகட்டம் சில அதிர்வலைகள் அவங்களுக்கு உணர்த்தும் எது கரெக்டு எது தப்புன்னு. அப்போ அவர்களுடைய மனசு ஆட்டோமேட்டிக்காக மாறும். சரிங்களா? கரைக்க கரைக்க கல்லும் கரையும் அப்படின்ற மாதிரி மீனராசிக்காரர்கள் இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லது நடக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த வைப்ரேஷன் எல்லாத்துக்குமே அஃபெக்ட் ஆகணும். நல்ல வைப்ரேஷன். என்னைக்கு ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சொல்யூஷன் நம்ம தேட ஆரம்பிக்கிறோம் அப்படிமோ அப்போ அந்த குடும்பத்தினுடைய முன்னேற்றம் மிகப்பெரிய முன்னேற்றமாக இருக்கும். அதுதான் நிரந்தர முன்னேற்றம். ஏன்னா முன்னெல்லாம் ஒரு குடும்பத்துக்கும் குடும்பத்துக்கும் தாங்க பிரச்சனை வரும். இப்போ எப்படி தெரியுங்களா, ஃபேமிலிக்குள்ளேயே பிரச்சனை பண்ணுறவங்களாம் வந்துட்டாங்க. ஃபேமிலிக்குள்ளேயே அதி ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை பண்ணி பண்ணி தினம் தினம் வாக்குவாதம், சண்டை, தெருவுக்கு வந்து சண்டை போடுறது, எவ்வளோ விஷயம் நடக்குது ஒரு நாள். ஒரு நாளைக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் சண்டைகள் ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்குது தெரியுங்களா? அப்பேற்பட்ட காலகட்டம் இன்னும் மோசமாக தான் மாறிட்டு இருக்குது காலகட்டம். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம என்ன நம்ம பாட்டுக்கும் வந்து ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு ஜோசியர் சொல்கிறத மட்டும் நம்ம கேட்குறோம், ஃபாலோ பண்ணுறோம், எல்லாம் ஓகே. அதை தாண்டி எப்படி நம்ம லைஃப்பை வந்து அது கனெக்ட் ஆகுது, எப்படி நம்ம கூட இருக்கக்கூடிய நபர்கள் காலம் மாற மாற எப்படியெல்லாம் மாற போகிறாங்க, அவங்களுடைய இன்றைய செயல் நாளைக்கு எப்படி அவங்கள மாற்ற போகுது, நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு இது எப்படி மாறப்போகுது. ஐயா இங்கே நிறையா விஷயங்கள் நீங்கள் கவனிச்சாகணும். சாதாரணம் இல்லை வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை வாழ்கிறது சாதாரணம் இல்லை. நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறோம். இப்போ நாளைக்கு உங்களுக்கு திடீர்னு ஒரு ஒரு கோடி ரூபா பரிசு விழுகுதுன்னு வைங்க, நம்ம லைஃபே மாறிடும் நம்ம நினைப்போம். கிடையாது. அந்த ஒரு கோடி வந்தால் என்னென்ன விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும், என்னென்ன பண்ண போகிறீங்க, நாளைக்கு அந்த ஒரு கோடி எப்படி சம்ப எப்படி நீங்கள் சேஃப்டி பண்ண போகிறீங்க, அதை எப்படி இன்னும் நீங்கள் வளர்க்க போகிறீங்க, அதை இன்னும் நீங்கள் ரெண்டு கோடியை எப்படி மாற்ற போகிறீங்க, யார் யார் உங்களை தேடி வருவா அந்த நேரத்தில் எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், இவ்வளோ விஷயம் இருக்குங்க.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இது அதான் சொல்கிறாங்க, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. பேசிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம லைஃப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ஒரு மனிதனாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும். எல்லாம் தெரிஞ்ச நபர்கள் இங்கே யாரும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே வரணும் நம்ம லைஃப்பில் நல்ல நல்ல விஷயங்களை. இது எல்லாமே எப்போ உங்களுக்கு தெரிய வருதோ அன்னைக்கு தான் நிரந்தர முன்னேற்றம் உங்கள் லைஃப்பில் உருவாகும். யார் நினச்சாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. கிரக நிலைகளே பெரும்பாலும் உங்களுக்கு வேலை செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் அந்த சக்தி வாய்ந்த மனிதராக மாறுவீங்க. ஜாதகத்தில் இல்லாத அமைப்புகள் கூட உங்களுக்கு நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. உங்கள் முயற்சியால், உங்கள் அதிர்வலைகளால், உங்கள் சக்தியால் அந்த நல்லதை கொண்டு வந்துடுவீங்க. அப்போ நீங்கள் ஜோசிகாரங்களே தேட மாட்டீங்க. ஐயா உடம்பு சரியில்லைனா தான் நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போவோம். நல்லா இருந்தால் நம்ம என்னத்துக்கு ஆஸ்பத்திரி பக்கம் போவோம்? எல்லா காலமும் முன்னேற்ற காலமாக அமைஞ்சிட்டா நீங்கள் எதுக்குமே ஜோசிக்காரங்களை தேட மாட்டீங்க. ஏன் கோவிலுக்கே போக மாட்டாங்க நிறைய பேர். கஷ்டங்கள் வேதனைகள் இருக்குன்னு நிறைய பேர் கோயிலுக்கு போய் வழிபடுறாங்க. நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான், நம்மளுக்கு கஷ்டமோ நல்லதோ கோவிலுக்கு போகிறது ஒரு மன நிம்மதிக்காக. மனதார போய் நம்ம இறைவனை வழிபடுறோம். அந்த இறைவனுடைய அதிர்வலைகள் நமக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து கனெக்ட் ஆகுது. அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. நமக்காக நம்ம நல்லா இருந்தாலும் நம்ம கோவிலுக்கு போய் மற்றவங்க நல்லா இருக்கணும்னாவது நம்ம வேண்டிக்கலாம். ஆகவே இந்த பதிவு மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். ஐயா திரும்பவும் சொல்கிறேன், மீனராசிக்காரர்கள் செல்வ செழிப்போடு வாழ வேண்டிய நபர்கள். நீங்கள் வந்து யூடியூப்பில் எல்லாம் ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாங்க, அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, ரா ராஜயோகம்னு சொல்கிறாங்க, கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஐயா கோடிக்கணக்கான வீடியோ கிடக்குது யூடியூப்பில், போய் போட்டு பாருங்கள். பார்க்காமையா இருந்திருப்பீங்க, இவ்வளோ நாள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. எது உங்களுக்கு கனெக்ட் ஆகும், எது மாற்றத்தை கொடுக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு வார்த்தை ஒருத்தர் பேசுகிறத நீங்கள் யூடியூப்பில் கேட்குறீங்கன்னா கூட அந்த வார்த்தை எப்படி வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணுது, அதனால ஏதாவது நல்ல மாற்றம் உங்களுக்கு வருதா, அதெல்லாம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க. அதை தே அது கரெக்டான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. குழந்தைங்க கையில் நம்ம மொபைல் தரோம், அவங்க அவங்க பார்க்குற ஒவ்வொரு வீடியோக்களையும் அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவங்க மனசில் பதிஞ்சு எப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்குதுன்றதை பொறுத்து தான் நாளைய உலகமே இயங்க போகுது. அந்த அளவுக்கு நம்ம யோசிக்கிறோமா? இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், இங்கே ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயங்கள் யூடியூப்பில் சொல்லியிருக்கலாம். நமக்கு என்ன தேவை? நல்லபடியாக வாழணும், நமக்கான எதிர்காலம் நல்லா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், வீடு இருக்கணும், கார் இருக்கணும், குழந்தைங்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கிக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகணும். ஒரு நார்மல் மனிதன் ஆசை இதுதாங்க. யாருக்கு அந்த ஆசை இல்லை? உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குங்க.
அதில் தப்பே கிடையாது. பேராசை தான் இருக்கக்கூடாது. இது நார்மலான ஆசை. வாழ்கிறதுக்கு இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இது கூட இல்லாமல் நம்ம எப்படிங்க அப்புறம் வாழ முடியும்? அது மேலே அதுக்காக வரக்கூடிய ஆசை கூட வரலின்னா அப்புறம் எப்படி ஒவ்வொரு நாளும் விடியும் சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம ஓடுறோன்னா எதுக்கு ஓடுறோம்? இதெல்லாம் அடையிறதுக்கு தானே ஓடுறோம். ஏன்னா நம்மளை நம்பி ஃபேமிலி இருக்குது. உங்களுடைய மனைவி, உங்கள் கணவன், உங்கள் குழந்தைங்க எல்லாருக்கும் எதிர்காலம் எப்படி வரும் சொல்லுங்கள். நம்ம பயங்கர நல்லவர், நம்ம போய் பாருங்கள் ஒரு கடையில், ஐயா நான் ரொம்ப நல்லவன், ஒரு பத்து ரூபாய்க்கு எனக்கு ஒரு பொருள் கொடுங்கன்னு கேட்டு பாருங்கள், ஒரு பைசா கூட தரமாட்டாங்க. நீ எவ்வளோ நல்லவனா வேணா இரு, கெட்டவனா இரு, காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால் வாழக்கூடிய வாழ்க்கை புத்திசாலித்தனமாக வாழுங்க. யூடியூப்பில் பதிவுகளே பார்த்தாலும் அந்த பதிவுகளில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்மளை எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணி எப்படி மாற்றத்தை கொடுக்குது, அந்த மாற்றம் நல்லதா அப்படின்றத உறுதி பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே நெகட்டிவான க விஷயங்களை கூட நிறைய பேர் சொல்லி பயமுறுத்திடுறாங்க. அப்படி நீங்கள் பயப்படுறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. நல்லதே நடக்கும். நல்லதை தேடுங்க, நல்லதே நடக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது, நல்லதை தேடுறீங்க. அதனால தாங்க நான் பேசுகிறது நீங்கள் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் பாருங்கள், இந்த வார்த்தைகளே உங்களுக்கு எப்படி அதிர்வலைகளை உருவாக்கும், எப்படி மாற்றத்தை கொடுக்கும்னு. எவ்வளோ இக்கட்டான நீங்கள் சூழ்நிலை இருந்தாலும் அதுவும் கடந்து போகும். நீங்கள் பயப்பட்டு நீங்கள் அப்படியே ரொம்ப டிப்ரெஷன் ஆகி இங்கே ஒன்றுமே உலகம் உடனே மாறப்போகிறது கிடையாது. ரிலாக்ஸாக இருங்க. ஒவ்வொரு நாளும் விடியறது உங்களுக்காக தான் தெரியுமா? நீங்கள் இல்லாமல் ஒரு வேலை நடக்காதுங்க. நீங்கள் தான், நீங்கள் பண்ணாதாங்க அங்கே, நீங்கள் இல்லாமல் யாருங்க பண்ணுவா? அதை மனசில் வச்சுக்கிட்டு இங்கே எழுந்து வாங்க. மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்திலையும் வெற்றியை அடைவீர்கள், எந்த காலகட்டத்திலையும் வெற்றியை அடைவீர்கள். இந்த பதிவை எல்லா மீனராசிக்காரர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒரு பதிவு கூட நம்மளதை மிஸ் பண்ணாதீங்க. பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் ஆழ் மனதில் விதைகளாக விழும். அவை நாளை சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுத்து நல்ல அறுவடையை பார்ப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா நாம் தேடுவது யாவும் நல்லதே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.